நமச்சிவாய. இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு இந்த அமாவாசையை ஏன் நிறைஞ்ச நாள் அப்படின்னு சொல்கிறோம். அது இல்லாமல் அமாவாசை அன்று தொடங்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் அது தோல்வியே அதில் வராத அளவுக்கு அதில் மேலும் மேலும் முன்னேற்றம் மட்டுமே கிடைக்கும். ஏன் ஒரு இருட்டான நாளை, அமாவாசையான ஒரு நாளை ஏன் நிறைஞ்ச நாள் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த சந்திரன் என்ற கிரகம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த சந்திரனுடைய கிரகமும் நம்ம மனத்தோடு தொடர்புடைய கிரகம் அது. அதனால தான் மனகாரகன் அப்படின்னு பேர். சந்திரனுக்கு மனகாரகன்னு பேர். மனது எப்போது தெளிவாக இருந்து நம்ம வேண்டக்கூடிய, நினைக்கக்கூடிய, செய்யக்கூடிய விஷயங்கள் மிக சரியாக அந்த மனசு முழு அந்த செய்யக்கூடிய விஷயத்துல மட்டும் கவனம் முழுசா இருக்கும்போது அந்த விஷயங்கள் சரியாக நடக்கும். இதை மற்ற நாள்ல நம்ம செய்யறதை விட இந்த அமாவாசை அன்று அந்த விஷயங்களை செய்யும் போது அது முழுவதுமாக ஒரு பரிபூர்ணமான ஒரு நிலை கிடைக்கும். அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் வழிபாடாக இருக்கட்டும், குலதெய்வ வழிபாடாக இருக்கட்டும், எல்லா வழிபாட்டுக்குமே நம்ம அமாவாசை அன்னைக்கு செய்யறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த செய்யக்கூடிய விஷயங்களில் நம்ம முழு ஈடுபாட்டோட நம்மளுடைய முழு கவனத்தை செலுத்தி அதில் செய்வோம். ஏன் அப்படின்னா சந்திரனுடைய தன்மை என்னன்னா வளர்வதும் தேய்வதுமாக இருக்கும். அப்ப அந்த சந்திரன் அன்று இல்லை, சந்திரன் சூரியனுக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கு. அதனால சூரியனுடைய தாக்கத்துக்கு பின்னாடி சந்திரன் மறைஞ்சனால சந்திரனுடைய கிரகங்கள், சந்திரனிலிருந்து வரக்கூடிய அதிர்வலைகள் நம்ம உடம்புல படாது. அப்ப அந்த உடம்புல படாத போது அது மனதை சலனப்படுத்தவோ மனத்தை ஒருமுகப்படுத்துவதற்கு எந்த ஒரு தடையும் இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை அதை உருவாக்கி கொடுக்கும். அப்ப அந்த மனசு பூரணமா ஒரு விஷயத்த முழுசா ஒரு கவனத்தோட ஒரு விஷயத்த செய்யும் போது அந்த கவனம் சிதறாமல் அன்று வேலை நடக்கும். அப்ப அந்த மாதிரி சமயத்துல நம்ம ஒரு வேலையை செய்யும் போது நம்மளுடைய முழு கவனமும் முழு ஈடுபாடும் அந்த செயலில் காமிக்கும் போது கண்டிப்பா அந்த செயல் வெற்றியாகத்தான் அமையும். அதனால தான் இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய, தியானம்னு சொல்லக்கூடிய, தவம்னு சொல்லக்கூடிய, ஜபம்னு சொல்லக்கூடிய, தியானம்னா நமக்குள்ள இருக்க இறையர்களோட ஒன்றி இருக்கக்கூடியது. தவம் அப்படின்னா நம்ம உட்காந்து தவம், ஏதோ ஒரு விஷயத்தை குறித்து முழுவதுமாக நம்ம மனசை ஈடுபடுத்தி செய்யக்கூடிய தவம்.
அடுத்து ஜபம் அப்படிங்கிறது வந்து ஒரு மந்திர சொல்லை மீண்டும் மீண்டும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறது. இந்த விஷயங்கள் வந்து எப்போதெல்லாம் நம்மளுக்கு சலனம் வருதோ அப்பெல்லாம் வந்து இந்த ஜபமா இருக்கட்டும், தபமா இருக்கட்டும், தியானமா இருக்கட்டும், அது முழுசா நம்மளுக்கு கைகூடி நம்மளோடு நம்ம மனமும் நம் உடலும் அதுக்கு ஒத்துழைக்காது. ஆனா அதே விஷயத்தை அமாவாசை என்று செய்யும்போது அது வந்து பூரணமான ஒரு பலன் அளிக்கும். அதனால தான் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமிக்கு அண்ணாமலை கிரிவலம் போறவங்க ஒரு பக்கம் போனாலும் அமாவாசைக்கு கிரிவலம் போபவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா ஞானம், சித்து போன்ற விஷயங்களை தேடி இறையருளோடு தன்னை பொருத்தி கொள்ளும் தன்மையோடு தன் அகத்துள் நமக்குள்ள வர்ற முன்னேற்றம், நமக்குள்ள வர்ற விஷயங்களில் கொஞ்சம் முன்னேற்றம்லாம் வருவதற்கு, நம்மை நம்மையிலே வந்து மேம்படுத்தி கொள்வதற்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே நமக்குள்ள வந்து ஒரு மனக்கட்டுப்பாடுகள் சிலது வேணும். இந்த மனக்கட்டுப்பாடுகள் எல்லாம் வேணும் அப்படின்னா இந்த அண்ணாமலையாரை கிரிவலம் வர்றவங்க பார்த்தீங்கன்னா இந்த சன்னியாசிகள், ஞானிகள் போன்றவர்கள், ரிஷிகள் போன்றவர்கள் எல்லாம் இந்த அமாவாசை என்று கிரிவலம் வருவாங்க. ஏன்னா அமாவாசை அன்று நமக்குள் வந்து எந்த ஒரு எண்ண சிதறல்களும் நமக்குள்ள வந்து அது நடக்குமா நடக்காதா போன்ற சலனங்களுமே இருக்காது. இந்த மாதிரி சமயத்துலதான் நம்ம பித்ருக்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இறை வழிபாடு, அதுலேயும் அந்த இரவு நேரத்துல, அமாவாசை இரவு நேரத்துல சிலர் இடத்துல வந்து ஜபித்தல், வழிபடுதல் போன்ற விஷயங்கள்லாம் இருக்கும். ஏன்னா அது வந்து நம்ம முழுமையா நம்மளுடைய ஈடுபாடு வந்து அந்த விஷயத்துல இருக்கும். அப்ப எந்த ஒரு விஷயத்தையுமே புதுசா ஒரு தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், ஒரு வேலையை ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வீட்டில் ஒரு சுப காரியங்களா இருக்காது, நல்ல நாள்ல ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அமாவாசை என்று பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய பிரம்ம முகூர்த்தத்துல அந்த வேலையை நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா அந்த வேலை சர்வ நிச்சயமாக நடக்கும். சரி, நான் எப்பயுமேவா வேலையை ஆரம்பிச்சிட்டு இருக்க போறேன், எனக்குன்னு வந்து அப்ப அமாவாசைக்கு இப்போ மற்ற வேலையே இல்லை, நான் எப்பயும் பார்க்குற வேலையை தான் பார்த்துட்டு இருக்கேன். ஆனா அமாவாசை அன்னைக்கு போய் அப்ப நான் என்ன பண்றது அப்படின்னா, இனி அடுத்து வரும் அமாவாசை வரை என்னுடைய வாழ்வில் நான் என்னென்னலாம் நான் வந்து அடுத்து எனக்கு இது இந்த இதுக்கு பணம் செட்டில் பண்ணணும், அந்த விஷயத்தை முடிக்கணும், இந்த விஷயத்தை முடிக்கணும் போன்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே அமாவாசை அன்று அந்த விஷயத்தை உங்கள் மனதில் நினைத்து இறைவனிடம் இந்த வரும் அமாவாசைக்குள் இதை முழுவதுமாக முடிக்க என்னுள் மனத்தில் நான் என்ன மாற்றம் வேண்டும், என் செயலில் என்ன மாற்றம் வேண்டும் என்று இறை வழிபாடில் முழுவதுமாக இறங்கி உங்களுடைய பித்ருக்கள் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய மூதாதைகள், தாத்தா பாட்டி அப்பா அம்மா இவங்க யாரும் தவறி போயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு அன்னைக்கான அந்த உணவை காக்கைக்கோ இல்லை பசுமாட்டுக்கோ ஏதோ ஒன்றுக்கு கொடுத்துட்டு அவங்களுடைய ஆசிகளையும் அன்று, ஏன்னா நம்ம முழு கவனமும் அவங்கள வேண்டுவதில் மட்டும்தான் இருக்கும். வேண்டுனா கிடைக்குமா கிடைக்காதா இந்த மாதிரி சலனங்கள் எல்லாம் இந்த அமாவாசை அன்று வராது. அப்போது அன்று அந்த வழிபாடை செய்யும் போது அது வந்து மிகுந்த பலனை நமக்கு கொடுக்கும்.
அதனால அமாவாசை என்பது ஏதோ ஒரு கெட்ட நாள், இருட்டடைஞ்ச நாள் அப்படின்னா இல்லாம அமாவாசை என்பது மிகவும் நிறைந்த நாள். இந்த அமாவாசைக்காச்சு ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க. உங்க வீட்டில் இருக்க முன்னோர்களை நினைத்து யாருக்காவது உணவை வாங்கி கொடுங்க, இல்லாட்டி ஒரு காக்காய் கொடுங்க, ஒரு பசுமாட்டு கொடுங்க. பிற உயிர்களுக்கு எல்லாரும் ஒன்றும் முடியல, கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து எங்கே எறும்பு தெரியுது அந்த எறும்பு புத்துல கூட போடுங்க. நீங்கள் செய்யக்கூடிய தானங்கள் வந்து அன்று பித்ருக்களுக்கும் போய் சேரும், உங்க குலதெய்வ வழிபாட்டுக்கும் அது போய் சேரும், இறை வழிபாட்டுக்கும் சேரும். செய்யும் போது உங்களது வாழ்வில் அவர்களுடைய ஆசி, குலதெய்வத்தின் ஆசி, இறைவனுடைய இன்னும் உங்களுக்குள் கொடுக்கக்கூடிய பக்குவங்கள் அதிகமாகி நீங்க வாழ்வில் அடுத்த நிலை அடுத்த நிலை என்று உயர்வதற்கு இந்த அமாவாசை வந்து பூரணமான ஒரு பலனை சர்வ நிச்சயமா உங்களுக்கு தரும். அடுத்த டாபிக்ல மீண்டும் சந்திக்கலாம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.